நான் எனது என்று இல்லாத இடத்தில் ஆனந்த சித்தன் இறைவன் ஐயப்பன் பிரகாசிக்கிறார் சுவாமியே ஐயப்பா விநாயகர் வணக்கம் கலை நிறை கணபதி சரணம் சரணம் கஜமுக குணபதி சரணம் சரணம் தலைவனின் இணையடி சரணம் சரணம் சரவண பவதுக சரணம் சரணம் சிலைமலை யுடையவ சரணம் சரணம் சிவசிவ சிவசிவ சரணம் சரணம் உலைவரு ஒருவரை சரணம் சரணம் சிவ அம்பிகை சரணம் சரணம் அரஹர சிவசுத கணபதி சரணம் அடியவர் வினை கெட அருள்பவ சரணம் நினைப்பவர் பவமர நினைபவ சரணம் நெடியவன் விழிதரு நெடியவ சரணம் வலவையை மருவிய புயதர சரணம் வடிவினை லுயரிய பெரியவ சரணம் முறைதறி மறையவ நிறையவ சரணம் முடியடி தெரிவரு முதியவ சரணம் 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 கணபதி சரணம் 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 கஜமுக சரணம் ஐயப்பன் நூற்று எட்டு சரணக்கோவை ஓம் தாந்தமலை ஜோதியே சரணம் ஐயப்பா ஓம் ஹரிஹர சுதனே சரணம் ஐயப்பா ஓம் அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா ஓம் ஆறுமுகன் சோதரனே சரணம் ஐயப்பா ஓம் ஆபத்தில் காப்போனே சரணம் ஐயப்பா ஓம் சுவையே சரணம் ஐயப்பா ஓம் இச்சை தவிர்ப்பவனே சரணம் ஐயப்பா ஓம் ஈசனின் திருமகளே சரணம் ஐயப்பா ஓம் உண்மை பரம்பொருளே சரணம் ஐயத்தா ஓம் உலகாளம் காவலனே சரணம் ஐயத்தா ஓம் கருள் புரிந்தவனே சரணம் ஐயத்தா ஓம் ஊழ்வனை அழைப்பவனே சரணம் ஐயத்தா ஓம் எளியோர்க்கு அருள்பவனே சரணம் ஐயத்தா ஓம் எங்கள் குல தெய்வமே சரணம் ஐயத்தா ஓம் ஏழைப் பங்காளனே சரணம் ஐயத்தா ஓம் ஏகாந்த மூர்த்தியே சரணம் ஐயத்தா ஓம் ஐங்கரன் தம்பியே சரணம் ஐயத்தா ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்பவனே சரணம் ஐயத்தா ஓம் ஒப்பில்லா திருமணியே சரணம் ஐயத்தா ஓம் ஒளிரும் திருவிளக்கே சரணம் ஐயத்தா ஓம் ஓங்கார பரம்பொருளே சரணம் ஐயத்தா ஓம் ஓதும் மறைப்பொருளே சரணம் ஐயத்தா ஓம் ஒழனதங்கள் அருள்பவனே சரணம் ஐயப்பா ஓம் சௌபாகியம் அளிப்பவனே சரணம் ஐயத்தா ஓம் கலியுக வரதனே சரணம் ஐயத்தா ஓம் சபரிமலை சாஸ்தாவே சரணம் ஐயத்தா ஓம் சிவன்மாள் திருமதனே சரணம் ஐயத்தா ஓம் சைவ வைணவ ஐக்கியமே சரணம் ஐயத்தா ஓம் அச்சங்கோயில் அரசே சரணம் ஐயத்தா ஓம் ஆர் ஆரியங்காவு ஐயாவே சரணம் ஐயத்தா ஓம் புழை பாலனே சரணம் ஐயத்தா ஓம் பொன்னம்பல வாசனே சரணம் ஐயத்தா ஓம் வில்லாளி வீரனே சரணம் ஐயத்தா ஓம் வீரமணிகண்டனே சரணம் ஐயத்தா ஓம் உத்திரத்தில் உதித்தவனே சரணம் ஐயத்தா ஓம் உத்தமனே சத்தியனே சரணம் ஐயத்தா ஓம் பம்பையில் பிறந்தவனே சரணம் ஐயத்தா ஓம் பந்தள மாமணியே சரணம் ஐயத்தா ஓம் சகலகலை வல்லோனே சரணம் ஐயத்தா ஓம் சாந்தம் நிறை மெய்ப்பொருளே சரணம் ஐயத்தா ஓம் குருமகனின் குறை தீர்த்தவனே சரணம் ஐயத்தா ஓம் குருதட்சிணை அளித்தவனே சரணம் ஐயத்தா ஓம் புலிப்பாலை குழந்தவனே சரணம் ஐயத்தா ஓம் வன்புலி வாகனனே சரணம் ஐயத்தா ஓம் தாயின் நோய் தீர்த்தவனே சரணம் ஐயப்பா ஓம் குருவின் குருவே சரணம் ஐயப்பா ஓம் பாபரின் தோழனே சரணம் ஐயப்பா ஓம் துளசிமணி மார்பனே சரணம் ஐயத்தா ஓம் துயவுள்ளம் அழிப்பவனே சரணம் ஐயப்பா ஓம் இரு முடித்திரியனே சரணம் ஐயத்தா ஓம் எரிமேலி தர்மசாஸ்தாவே சரணம் ஐயப்பா ஓம் நித்ய பிரம்மச்சாரியே சரணம் ஐயப்பா ஓம் நீலவஸ்திரதாரியே சரணம் ஐயப்பா ஓம் பேட்டை துள்ளும் பேரருளே சரணம் ஐயப்பா ஓம் பெருமாணவத்தை அழிப்பவனே சரணம் ஐயப்பா ஓம் சாஸ்தாவின் நந்தவனமே சரணம் ஐயப்பா ஓம் சாந்தி தரும் பேரருளே சரணம் ஐயப்பா ஓம் பேரூர்த்தோடு தரிசனமே சரணம் ஐயப்பா ஓம் சாஸ்தாவின் நந்தவனமே சரணம் ஐயப்பா ஓம் சாந்தி தரும் பேரருளே சரணம் ஐயப்பா ஓம் பேரூர்த்தோடு தரிசனமே சரணம் ஐயப்பா ஓம் பேதமையை ஒழிப்பவனே சரணம் ஐயப்பா ஓம் காளை நிலையமே சரணம் ஐயப்பா ஓம் அதிர்வேட்டு பிரியனே சரணம் ஐயப்பா ஓம் அழுதைமலை ஏற்றமே சரணம் ஐயப்பா ஓம் ஆனந்தமிகு பஜனை பிரியனே சரணம் ஐயப்பா ஓம் கல்லிடம் குன்றமே சரணம் ஐயப்பா ஓம் ஒடும்பாறைக் கோட்டையே சரணம் ஐயப்பா ஓம் இஞ்சிப்பாறைக் கோட்டையே சரணம் ஐயப்பா ஓம் கரியிலந்தோடே சரணம் ஐயப்பா ஓம் கரிமலை ஏற்றமே சரணம் ஐயப்பா ஓம் கரிமலை இறக்கமே சரணம் ஐயத்தா ஓம் பெரியானை வட்டமே சரணம் ஐயப்பா ஓம் சிரியானை வட்டமே சரணம் ஐயத்தா ஓம் பம்பா நதி தீர்த்தமே சரணம் ஐயத்தா ஓம் பாவமெல்லாம் அழிப்பவனே சரணம் ஐயத்தா ஓம் திரிவேணி சங்கமே சரணம் ஐயத்தா ஓம் திருராமர் பாதமே சரணம் ஐயத்தா ஓம் சக்தி பூஜை கொண்டவனே சரணம் ஐயத்தா ஓம் சபரிக்கு அருள் செய்தவளே சரணம் ஐயத்தா ஓம் தீபஜோதி திருளியே சரணம் ஐயப்பா ஓம் தீராத நோய் தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா ஓம் பம்பா விளக்கே சரணம் ஐயப்பா ஓம் பலதனைகள் ஒழிப்பவனே சரணம் ஐயப்பா ஓம் தென்புலத்தார் வழிபாடே சரணம் ஐயப்பா ஓம் திருப்பம்பையின் பொன்னியமே சரணம் ஐயப்பா ஓம் நீலிமலை ஏற்றமே சரணம் ஐயப்பா ஓம் நிறைவுள்ளம் தருபவனே சரணம் ஐயப்பா ஓம் அப்பாச்சி மேடே சரணம் ஐயப்பா ஓம் இப்பாச்சிக் குழியே சரணம் ஐயப்பா ஓம் சபரி பீடமே சரணம் ஐயப்பா ஓம் சரங்குத்தி ஆலே சரணம் ஐயப்பா ஓம் குழி தீர்த்தமே சரணம் ஐயப்பா ஓம் கருப்பண்ணசாமியே சரணம் ஐயப்பா ஓம் கடுத்த சாமியே சரணம் ஐயப்பா ஓம் பதினெட்டாம் படியே சரணம் ஐயப்பா ஓம் பகவானின் சந்நிதியே சரணம் ஐயப்பா ஓம் பரவச பேருணர்வே சரணம் ஐயப்பா ஓம் பசுவின் நெய்யபிஷேகமே சரணம் ஐயப்பா ஓம் கற்போரப் பிரியனே சரணம் ஐயப்பா ஓம் நாகராச பிரபுவே சரணம் ஐயப்பா ஓம் மாளிகை புரத்தம்மனே சரணம் ஐயப்பா ஓம் மஞ்சமாதா திருவருளே சரணம் ஐயப்பா ஓம் அக்கினி குண்டமே சரணம் ஐயப்பா ஓம் அலங்கார பிரியனே சரணம் ஐயப்பா ஓம் பஸ்மக்குளமே சரணம் ஐயப்பா ஓம் நாதனே சரணம் ஐயப்பா சுவாமியே சரணம் ஐயப்பா ஓம் ஐயப்பா நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும் ஓம் சத்தியமான பொன்னு பதினெட்டாம் படி மேல் வாழும் வில்லாளி வீரன் வீர மணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கி ஆளும் ஓம் ஸ்ரீ ஹரி ஆனந்த சித்தன் ஐயன் சாமியே சரணம் ஐயப்பா